ஒரே நாடு ஒரே தேர்தல், இதை பற்றி வேறு சில வார்த்தையில் பயன்படுத்தணும்னா ஐநூற்றி நாற்பத்தி மூணு மக்களவை தொகுதிகள், நாலாயிரத்தி நூற்றி இருபது சட்டமன்ற தொகுதிகள், முப்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட உள்ளாட்சி இடங்கள், இது அத்தனைக்குமே ஒரே நாளில் எலெக்ஷன். இதுதான் ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற விஷயத்தோட சாராம்சம். இந்த விஷயம் சரி தப்பு ஏதாவது ஒன்று பேசுவோம் அப்படின்னு நான் சொல்ல, இது முழுக்க முழுக்க தவறான ஒரு திட்டம். இந்த திட்டத்துக்கு வந்து இந்த இந்த திட்டத்தை சிந்திக்கிறவங்க என்ன தாட் ப்ராசஸில் சிந்திக்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் இந்த திட்டம் அமலானா இது எல்லாமே நடக்கும். இந்த திட்டம் பற்றி அமைச்சரவை குழு வந்து ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. சில முக்கிய பரிந்துரைகள் வந்து வெளியாக இருக்குது. இந்த திட்டம் சரியானதா தவறானதா அப்படிங்கிற ஒரு குழப்பமான மனநிலையில் மார்ச் மாதம் ஒரு வீடியோ அந்த சேனலில் நான் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி சொல்கிறேன், இந்த திட்டம் ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. இந்த திட்டம் ஜனநாயகத்துக்கு எதிரானது. இதை பற்றி ரொம்ப தெளிவாக ஆழமாக சில கருத்துக்களை இந்த வீடியோவில் முன்வைக்க ட்ரை பண்ணுறேன். உற்சாக வணக்கங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் மக்களே, இந்த திட்டத்தை வந்து ஒரு மாநில கட்சியோட பார்வையில் பார்த்தா ரொம்ப தவறாக இருக்கும், தேசிய கட்சியோட பார்வையில் பார்த்தா சரியாக இருக்கும். நான் மக்கள் பக்கத்துலேருந்து ஜனநாயக பக்கத்துலேருந்து பார்க்குறேன், எனக்கு ரொம்ப ரொம்ப தப்பாக இருக்குது. மாநில கட்சி, ம மத்திய கட்சி, யூனியன் கட்சிலாம் நான் பார்க்கல. எனக்கு பொதுமக்களாகிய எனக்கு இந்த திட்டம் ரொம்ப ரொம்ப தவறாக தெரியுது. இந்த திட்டத்தில் சில முக்கிய பரிந்துரைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கட்டமாக அமல்படுத்த போகிறதா சொல்கிறாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா மக்களவைக்கும் சட்டமன்றத்துக்கும் ஒரே நேரத்தில் ஒரு தேர்தல் நடத்திட்டு அதுலேருந்து நூறு நாள் கழித்து உள்ளாட்சி அமைப்புகளுக்கு தேர்தல் நடத்தலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா பண்ணியிருக்காங்க. ஒன்றா. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த எலெக்ஷன் டேட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த எலெக்ஷன் டேட்டை ஜனாதிபதி முடிவு செய்வாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லப்படுது. மூணுல ரெண்டு பங்கு உறுப்பினர்களோட தான் இந்த திட்டம் வந்து அமலாகும் மக்களவையிலையும் மாநிலங்களவையிலையும் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் சில திருத்தங்களை செய்கிறதுக்கு மாநில அரசாங்கத்தோட அனுமதிகள் தேவையில்லை அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. பதினெட்டுக்கும் மேற்பட்ட திருத்தங்களை நம்ம செஞ்சாக வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த குழு அரசுக்கு முழுக்க முழுக்க பரிந்துரை செஞ்சிருக்கு. இந்த குழுவில் இருக்கக்கூடிய நாலு பேர் இந்த திட்டத்துக்கு எதிரான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இந்த குழு அமைச்சாங்கள ஒரு உயர்மட்ட குழு, அந்த குழுவிலே நாலு பேர் நம்மால் இருக்காங்க. இந்த விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப தவறானது அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதில் மூணு பேர் ஜட்ஜு, முன்னாள் நீதிபதிகள். அதில் ஒருத்தர் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அவர் பார்த்தீங்கன்னா மாநில கமிஷனில் இருந்தவர், மாநிலத்தோட தேர்தல் கமிஷனில் இருந்தவர். இவங்க நாலு பேருமே இந்த திட்டத்தை அந்த உயர்நிலை குழுவில் எதிர்த்திருக்காங்க. ஸோ பெரும்பான்மை தானே இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியமாகும். அந்த பெரும்பான்மையோட ஆதரவோட இந்த திட்டத்தை வந்து அமல்படுத்தலாம், இந்த திட்டம் சரியானது அப்படின்னு சொல்லி பதினெட்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஆறு பக்கத்தை அமைச்சரவை கொடுத்துருக்காங்க. அமைச்சரவை இந்த பரிந்துரைகள் அத்தனையுமே பார்த்துட்டு ஓகே டன் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. இந்த திட்டத்துக்கான அடுத்த கட்ட செயல்பாடுகளை நோக்கி தனியாக செப்பரேட்டாக இன்னொரு குழு அமைச்சு அந்த அந்த குழு வந்து சந்திக்க வேண்டிய நபர்கள், பார்க்க வேண்டிய நபர்கள் அப்படிங்கிற எல்லாருமே பார்த்து இந்த திட்டத்தை எவ்வளோ துரிதமாக அமல்படுத்த முடியுமோ அவ்வளோ துரிதமாக அமல்படுத்துறதுக்கான வேலையில் நாங்கள் இறங்கிட்டோம். கூடிய சீக்கிரம் மசோதா தாக்கல் பண்ணுவோம். அந்த மசோதாவை தொடர்ந்து தொடர்ச்சியான செயல்பாடுகள் காரணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது இந்த மக்களவை முடியும் போது ஒரே நாடு ஒரே தேர்தல் அமல்படுத்துறதுக்கு ஏராளமான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை தான் சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு மாநிலத்தோட அரசு கலைக்கப்பட்டால் அடுத்ததாக எலெக்ஷன் ஆனது அந்த மக்களவையை கணக்கு பண்ணி தான் நடத்துவோம். ஒருவேளை அந்த மாநிலத்தோட அரசாங்கம் ரெண்டு வருஷத்தில் கலைக்கப்பட்டால் அடுத்தது மீண்டும் அங்கே ஒரு எலெக்ஷன் நடக்கும். அந்த எலெக்ஷன் மூணு வருஷத்துக்காக தான் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. இந்த எலெக்ஷனில் ஒரே தேதி ஒன்று முடிவு பண்ணுவாங்கல்ல, அந்த ஒரே தேதி ஜனாதிபதி வந்து முடிவு பண்ணுவாங்க. அந்த தேதி ஒன் டைம் முடிவு பண்ணுறது ஒன் டைம் தான். இனி அடுத்தடுத்த காலங்களில் இந்தியா அந்த ஒரு தேதியில் மட்டும்தான் எலெக்ஷனை ஃபேஸ் பண்ண போகுது அப்படிங்கிற விஷயம்தான் இந்த குழு கொடுத்த முதன்மையான ரொம்ப தெளிவான பரிந்துரைகள். ஸோ இந்த குழு என்ன சொல்ல வருதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரே நாளில் இந்தியாவை யார் ஆள போகிறா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு தீர்ப்பு சொல்கிற ஒரு எலெக்ஷன் தேதியை சொல்கிறாங்க. ஸோ இங்கே என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம வந்து மூணு விதமான அரசியல் நிலைகளுக்குள்ளே இருக்கோம். ஒன்று பார்த்தீங்கன்னா மக்களவை, ம மக்களவைன்னு சொல்ல முடியாது, பாராளுமன்றம் சொல்லலாம். இன்னொன்று சட்டமன்றம் சொல்லலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா உள்ளூர் அமைப்புகள், உள்ளாட்சி அமைப்புகள்னு சொல்லலாம். இந்த உள்ளாட்சினாலையும் நம்மளுடைய வாழ்க்கையை சுலபப்படுத்தக்கூடிய பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. அதே நேரத்தில் நம்மளுடைய மாநில அரசாங்கம் சார்பாகவும் சில பணிகள் நடந்துகிட்டு இருக்கு, மத்திய அரசாங்கம் சார்பாகவும் சில பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஒவ்வொரு இடத்துலையும் யாரை உட்கார வச்சா சரியா இருக்கும் அப்படிங்கிறது ஒரே நாளில் முடிவு பண்ணால் அது எப்படி சரியா இருக்கும்? என்னோட உள்ளாட்சி பிரதிநிதி எப்படிப்பட்டவர், அவர் யாரு, என்ன யோசிப்பார், என்ன பண்ணுவார் அப்படிங்கிறதையும் என்னுடைய பிரதமரை ஒரே தேதியில் நான் ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறது எப்படிப்பட்ட விவாதமாக இருக்கும்? இங்கே நான் உள்ளாட்சி பிரதிநிதியை தேர்ந்தெடுக்கும் போது அதற்கான இவர் யார், எந்த ஊருக்காரரு, என்ன பண்ணுவார், என்ன செய்வார் அப்படின்னு சொல்லி இவர் இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்காரு, இனிமேல் வரப்போறவர் என்ன சொல்றார் அப்படிங்கிற இந்த எலெக்ஷனை செப்பரேட்டாக வச்சு நான் யோசிச்சாதான் எனக்கு அதில் ஒரு சரியான தீர்வு கிடைக்கும். அடுத்ததாக என்னுடைய மாநில அரசாங்கம் யார், இப்போ திமுக இருக்காங்களா, இந்த அஞ்சு வருஷம் என்ன பண்ணியிருக்காங்க, அடுத்த அஞ்சு வருஷம் இவங்க என்ன திட்டமிட்டிருக்காங்க, அடுத்தடுத்த கட்சிகள் என்ன சொல்கிறாங்க. முதல்ல நான் இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய கட்சிகள் இந்த பிரச்சனைகள் அத்தனையுமே எனக்கு செப்பரேட்டாக நான் யோசிச்சாதான் எனக்கு செப்பரேட்டான ஒருத்தரை நோக்கி நான் குத்த முடியும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தேசிய அரசியலில் யார் இருந்தால் சரியாக இருக்கும், வெளிநாட்டு உறவுகள் யார் நல்லா மெயின்டைன் பண்ணுறா, அடுத்ததான் இந்தியாவை ஆட்சி பண்ண போகிறவங்க யார், என்ன சொல்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத செப்பரேட் சிந்தனை அப்படிங்கிறத இங்கே நான் முதல்ல குறிப்பிடுறேன். செப்பரேட்டாக சிந்திக்கும் போது தான் செப்பரேட்டாக நம்ம ப்ராப்ளத்தை பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த மூணு எலெக்ஷனில் பிரதமர் யார் அப்படிங்கிறது டாமினேட் ஆகுமோ அப்படிங்கிறது நமக்கு தோணுது. பிரதமர் யாரோ அவரை நம்ம முன்னாடி நிறுத்தி இந்த ஒரு நாளில் முடிவு பண்ணிடலாம், கீழே இருக்கிறவங்களாம் அப்புறம் பார்த்துக்கலாம், பெருசாக மக்கள் கன்சிடர் பண்ண மாட்டாங்களோ அப்படிங்கிறது எனக்கு தோணுது. இது ஒரு மாநில அரசாங்கத்தையும் உள்ளாட்சி அமைப்புகளையும் மழுங்கடிக்கக்கூடிய வகையால் ஒரு திட்டமாக அமைஞ்சிருமோ அப்படிங்கிற ஒரு அச்சுறுத்தல் அப்படிங்கிற ஒரு பயம் எனக்கு இயல்பாகவே இருக்குது. ஸோ ஒரு ஜனநாயகவாதியாக தேர்தல் நடத்துறது வீண் செலவுன்னு சொல்லி எப்படி பேச முடியும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. தேர்தல் நடத்துறது தானே ஜனநாயகத்தோட ஆரம்பமே. ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் தொடர்ச்சியான தேர்தல்களை நடத்துகிறாங்க? இது உடஞ்சு போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி இந்தியாவோட ஜனநாயகத்தை காப்பாற்றுறது தானே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு முன்னாடி ஒரே நாடு ஒரே தேர்தல் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் செப்பரேட்டாக அந்த ஊருக்கு தேர்தல் வைப்போம், செப்பரேட்டாக அந்த மாநிலத்துக்கு வைப்போம்னு சொல்லி எதுக்கு அந்த டிசிஷனை மேக் பண்ணுறாங்க?
இங்கே இருக்கக்கூடிய ஜனநாயகத்தை காப்பாற்ற. ஜனநாயகத்தை காப்பாற்ற அடிக்கடி எலெக்ஷன் நடந்தால் ரொம்ப நல்லா இருக்காரு. வளர்ச்சி பணிகள் தடைபடுதுன்னா அந்த மூணு மாதமோ ரெண்டு மாதமோ நாங்கள் அமைதியாக இருந்துக்கிறோம், எந்த பிரச்சனையும் கிடையாது. அந்த ரெண்டு மூணு மாதத்தை காரணம் காட்டி, அந்த எப்படி சொல்கிறது, வளர்ச்சி பணிகளை காரணம் காட்டி ஜனநாயகத்தில் எலெக்ஷன் நடக்கிறதே வீண் செலவு அப்படிங்கிற ஒரு பேச்சு எப்படி சரியாக இருக்கும்? எலெக்ஷன் நடந்தாதானே பாஸ் நீங்கள் எங்களை வந்து பார்ப்பீங்க, எங்கள் பிரச்சனையை காது கொடுத்து கேட்பீங்க, எங்கள் பிரச்சனையை அப்போ தானே விவாதிக்க முடியும். இப்போ இருக்கக்கூடிய அந்த அரசாங்கங்கள் அத்தனையுமே பர்ஃபெக்டாக இருக்குன்னு சொல்லலை. ஆனால் ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்தால் இன்னும் கொஞ்சம் எங்களோட குரல் கேட்கவே கேட்காது அப்படிங்கிறதான் எங்கள் பிரச்சனையாக இருக்குது. எங்கள் குரல் உங்கள் காதுகளுக்கு வரவே வராது அப்படிங்கிறது தான் பிரச்சனையாக இருக்குது. ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்துறது சாத்தியமானதா அப்படின்னு கேட்கும்போது இப்போ சமீபத்தில் ஜம்மு காஷ்மீருக்கு எலெக்ஷன் அறிவிச்சிருக்காங்க, மகாராஷ்டிரா பண்ண போகிறாங்க, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஹரியானா பண்ண போகிறாங்க. இந்த மூணு மாநிலத்துக்கும் ஒரே நாள் ஒரே தேர்தல் நடத்த வேண்டியதானே ஒரு சாலிடாக. நான் சொல்கிறது இந்தியாவுக்கு ஏழு கட்டமாக நடத்துனீங்க இப்போ சமீபத்தில் பாராளுமன்ற எலெக்ஷனை, அதை கூட நான் தப்பாக சொல்லலை. இந்த மூணு ஸ்டேட்டுக்கு இப்போ எலெக்ஷன் வைக்கிறீங்க, ஒரே நாடு ஒரே தேர்தல் அடிப்படையில் ஒரே நாளில் பண்ணிக்காமீங்களேன். ஒரே நாளில் பண்ணால் அந்த எலெக்ஷனோட குவாலிட்டி எப்படி இருக்குங்கிறது எங்களால் ஜட்ஜ் பண்ண முடியும்ல. ஒரே நாடு ஒரே தேர்தல் தேர்தல் கமிஷனால் பண்ண முடியும் செய்ய முடியும் அப்படிங்கிற உத்தரவாதத்தை கொடுக்குறீங்க. அந்த உத்தரவாதத்தை இப்போலேருந்து பண்ணிக்காமீங்களேன். ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்தும் போது அந்த எலெக்ஷனோட குவாலிட்டி எப்படி இருக்கும் அப்படிங்கிறதே எங்களுக்கு தெரியலையே. எந்த அளவு செக்யூராக இருக்கும், எந்த அளவு நேர்மையாக இருக்கும் அப்படிங்கிறதே தெரியலையே. ஏன்னா இந்த எலெக்ஷனே நீங்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் அடிப்படையில் ஒரே நாள் நடத்தலையே. ஜம்மு காஷ்மீருக்கு பல கட்டங்களை அறிவிச்சிருக்கீங்க, ஹரியானா அந்த பக்கம் இருக்குது, மகாராஷ்டிரா அந்த பக்கம் இருக்குது, அடுத்ததாக டெல்லியில் நடக்க போகுது. ஸோ இது அத்தனையுமே வச்சு ஒரே நாளில் உங்களால் நடத்தி காமிக்க முடியுமா? இப்போ இருக்கக்கூடிய அந்த சேஃப்டி செக்யூரிட்டி அடிப்படையில் அந்த எலெக்ஷனோட ரிசல்ட் இருக்குமா? எவ்வளோ பெரிய கேள்விகள் நமக்கு இருக்குது. ஸோ ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறது பிரச்சனைகளை மழுங்கடிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக அமைஞ்சிருமோ அப்படிங்கிற பயம் எனக்கு இயல்பாக இருக்குது, ஒரு பாயிண்டாக. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த தேர்தல் எந்தளவு குவாலிட்டியாக இருக்கும், எந்தளவு நேர்மையாக இருக்கும் அப்படிங்கிற அந்த கேள்வி எனக்கு இருக்குது. மூணாவது பார்த்தீங்கன்னா தேவையற்ற செலவு, எலெக்ஷன் தேவையற்ற செலவு அப்படிங்கிற இந்த விவாதமே ரொம்ப தவறாக இருக்குது. ஒரு ஜனநாயக நாட்டோட ஆரம்பமே எலெக்ஷன் தான், எலெக்ஷன் திருவிழா தான். ஜனநாயக திருவிழா நடக்கிறது தேவையற்ற செலவுனா, ஒரு கோவிலில் ஒரு சாமிக்கு திருவிழா கொண்டாடுறது தேவையற்ற செலவுன்னு சொன்னால் அது எப்படி சரியாக இருக்கும்? அது எப்படி சரியாக இருக்கும்? ரொம்ப சரியாக இருக்காதுல்ல. சாமினா திருவிழா கொண்டாடி தானங்க ஆகணும். அதே மாதிரி தாங்க ஜனநாயக நாடுனா எலெக்ஷன் நடத்தி கொண்டாடணும் தான். அந்த எலெக்ஷனையே ஒரு நாடு சுமையாக இருந்துச்சுன்னா அது எப்படி சரியாக இருக்கும்? அந்த எலெக்ஷனில் தான் பீப்புளோட அந்த கோரிக்கைகள், அந்த சிந்தனைகள் அத்தனையுமே கவனம் பெறும். மக்களை அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் யோசிப்பீங்க. அதுவே தப்பு அப்படிங்கிறது எந்த மாதிரி ஒரு மனநிலை? யார் இதை யோசிப்பாங்கன்னா, ஓகே ஒரே நாடு ஒரே தேர்தலில் ஒரு அடுத்த பாஞ்சு வருஷத்துக்குள்ளே ஒரே நாடு அப்படிங்கிற அந்த அந்த ஏரியா கொண்டு வந்துடுவீங்க. அப்போ ஒரே நாடு அப்படிங்கிற ஒரு ஏரியா கொண்டு வந்த பிறகு அந்த ஒரே பிரதமர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்துடுவீங்க. இது சர்வாதிகாரத்தை நோக்கி போகுமோ அப்படிங்கிற அந்த துணை கேள்வியும் அந்த துணை பயமும் எனக்கு இருக்குது. ஸோ ஒரே நாடு ஒரே தேர்தலை எதிர்க்கிறதுக்கு அந்த தேர்தல் வந்து இந்த ஜனநாயகத்துக்கு சரியாக இருக்காது அப்படிங்கிற என்னோட கருத்தை இந்த வீடியோவில் நான் பதிவு செஞ்சிருப்பேன். மாற்று கருத்து எது இருந்தாலும் அதை இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இருக்கிற அந்த குவாலிட்டி ஆஃப் எலெக்ஷனு ரொம்ப சரியாக இருக்குது. நடத்துங்க பாஸ், நடத்துறதுல என்ன உங்களுக்கு வலிக்குது அப்படிங்கிறதான் எனக்கு கேட்க தோணுது.
அதுவே சுமையாக பார்த்தீங்கன்னா நீங்கள் மக்கள் பிரதிநிதியா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எனக்கு இயல்பாக எழுது. வீடியோ என் பண்ணுற தருவாய் வந்துருச்சு. ஒரே ஒரு விஷயம், அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.